பிரச்சனை வந்தாலும் தொல்லை பண்ணாலும் ஒரு நாள் டைம் கேளுங்க உங்கள் பிள்ளைகள்கிட்ட. ஒரு நாள் டைம், நாளைக்கு என் முடிய சொல்லுன்றா, நாளைக்கு என் முடிய சொல்கிறேன்டி, போங்க, நீங்கள் போங்க என்று அந்த ஒரு நாளிலே ஆண்டவரிடம் நீங்கள் வர வேண்டும். ஹல்லேலூயா. Praise the Lord. ஆண்டவரிடம் இந்த பிரச்சனையை சொல்லுங்க, இந்த பிரச்சனையை சொல்லுங்க. ஆண்டவரே, நீ தேர்ந்து கொண்ட மக்களாக இருந்தால் இவர்களை ஒன்று சேர்த்து வையும், இல்லை என்றால் நீங்கள் தேர்ந்து கொண்ட மக்கள் வேறாக வேறு, நீங்கள் வேறு இருந்தால் அதை நீங்கள் சேர்த்து வையும். இவர்கள் நீங்கள் தேர்ந்து கொண்ட மக்கள் இல்லை என்றால் தயவுசெய்து இதை நீ நிறுத்திவிடும், தடை செய்துவிடும் என்று நீங்கள் மன்றாட வேண்டும். மன்றாடினால் அடுத்த நாளே நிலைமை வேறாக மாறிவிடும், தலைகீழாக மாறும். எப்படி வந்து உங்களை வலுக்கட்டாயமாக பண்ணிக்கங்க, இல்லை நான் செத்து போயிடுவேன், இல்லை ஓடி போயிடுவேன் என்று மிரட்டினார்களோ அவங்களாக வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயையே நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஐயையே அவனா என்று.